காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்?
Stanley எல்லாருக்கும் நண்பராக இருந்தார். அவருக்கு எதிரிகளோ இல்லை கருத்து முரண்பாடு உள்ளவர்களோ கிடையாது. எல்லாருடைய கருத்துக்களையும் ஏற்றுக்கிட்டு எல்லாருக்கும் நண்பராக இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் உதவி பண்ணிக்கிட்டு கடைசியில் எல்லார் உதவியும் பெற்று கூட அவர் தன்னுடைய வாழ்வை நிறைவு பண்ணாமல் போயிருக்காரு. ரொம்ப கஷ்டம்.
இந்த திரையுலகத்தில் என்னுடைய அதிகமான பயணம் வந்து அவரோட தான் போயிருக்கு. அவருக்கு இப்போ தான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு கிட்னி ட்ரான்ஸ்ஃபர் நடந்தது. என்னமோ தெரில, சின்ன இன்ஃபெக்ஷன் ஆகி இது மாதிரி யாரும் எதிர்பார்க்கல. இந்த நாள் வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருந்தோம், எல்லாரும் மறைஞ்சிட்டாரு.
எழுந்து வா.
நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்தப்போ என் கூட பழகுன ஒரு நண்பன் கொஞ்ச நாளாகவே பல வருஷமாக சில ப்ராப்ளமால் கஷ்டப்பட்டுட்டு இருந்தார்.
இல்லை, நடுவில் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. அது யூஸ்வலாக செட் ஆகணும் பாடியில். அது த்ரீ மந்த்ஸாக கொஞ்சம் சரியாக செட் ஆகலை. எல்லாருக்குமே அது சாதாரணமாக செட் ஆகாது.
உடம்பு சரியில்லாமல் இருந்து அது கொஞ்சம் க்யூர் ஆகிட்டார். அப்போ கூட அவர் சும்மா இல்லாமல் ஒரு படத்தை ரெடி, இப்போ ஒரு படம் லாஸ்ட் ஒரு படம் கரண்டில் பண்ணி முடிச்சிருக்காரு.
அவருக்கு கிட்னி தான் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு. அப்போ ரீசெண்ட் டைமில் வந்து டிரான்ஸ்பிளான்டேஷனாக பண்ணியிருக்காங்க. பட்டு அது சரியாக ரிகவர் ஆகிறதுக்கு முன்னாடி டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க.
அவருக்குன்னு மனைவி மக்கள் இல்லை, அவருடைய கூட பிறந்தவங்க இருக்காங்க.
நான் ஸ்டாலின் பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரம் பெருசு.
நாங்கள் நிறைய தடவை சொல்லணும் மேரேஜ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் நான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவேன் அவனை. பட் அவர் ரொம்ப அடமெண்ட்டாக இருந்தார். மேரேஜ் பண்ணுறதுல அவ்வளோ உடன்பாடு இல்லை.
நிறைய நட்பு வட்டாரம்னு சொன்னோன்னா சும்மா நட்பு வராது. இன்றைக்கி பாருங்க, லிங்குசாமி, சசி, முருகதாஸ், பாலாஜி சக்திவேலு, இந்த வட்டங்கள் ஜா ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு.
பிள்ளைங்களோட அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவருக்கு ஒய்ஃபு குழந்தைங்களா இருந்திருந்தால் எந்த அளவுக்கு இருக்குமோ அதை விட ஜாஸ்தியாக அவர் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பர்டிகுலராக சசி எல்லாம் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க அவரை.
ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயமா இருக்குது. ரொம்ப சின்ன வயசு, நிறைய கனவுகள், இதெல்லாம் பாதியிலே விட்டுட்டு போனது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. Stanley எல்லாருக்கும் நண்பராக இருந்தார். அவருக்கு எதிரிகளோ இல்லை கருத்து முரண்பாடு உள்ளவர்களோ கிடையாது. எல்லாருடைய கருத்துக்களையும் ஏற்றுக்கிட்டு எல்லாருக்கும் நண்பராக இருந்துக்கிட்டு எல்லாருக்கும் உதவி பண்ணிக்கிட்டு கடைசியில் எல்லார் உதவியும் பெற்று கூட அவர் தன்னுடைய வாழ்வை நிறைவு பண்ணாமல் போயிருக்காரு. ரொம்ப கஷ்டம். அவரால் உருவான மாணவர்கள் போஃப்டால எனக்கு அவர் இயக்குனராக மட்டும் இல்லாமல் ஒரு சிறந்த ஆசிரியராக இருந்திருக்காரு. போஃப்டான்ற ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வந்து அவர் டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டை வேலை செய்யும்போது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அவரை பற்றி அவ்வளோ அன்பாக பேசுனது வந்து இன்னும் என் காதில் கேட்டுக்கிட்டே இருக்குது. அவருக்குன்னு மனைவி மக்கள் இல்லை, அவருடைய கூட பிறந்தவங்க இருக்காங்க.
இருந்தாலும் அவருடைய சோகம் என்பது அவருடைய குடும்பத்தாரை விட அவருடைய நண்பர்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப அதிகம். அவர் விட்டு சென்ற பணிகளை வந்து நாங்கள்லாம் எடுத்துட்டு முன்னால் கொண்டு போனோம். அதுதான் அவர் எங்களுக்கு விட்டு போகிற செய்தியாக இருக்குது.
அவருடைய இந்த இழப்பு நிறைய இயக்குநர்களுக்கு மட்டும் இல்லை, அவருக்கு சுற்றி ஒரு நிறைய நட்பு வட்டாரம் ரொம்ப திரையுலகில் அவருக்கு உள்ளது. ஏன்னா இங்கே வந்து படம் பண்ணுவாங்க, ஜெயிப்பாங்க, அவங்க அவங்களுக்குள்ள ஒரு ஒரு சின்ன வட்டத்தை போட்டுக்குவாங்க. நான் ஸ்டாலின் பொறுத்த வரைக்கும் நட்பு வட்டாரம் பெருசு. நிறைய இயக்குநர்களே ஒரு அவருக்கு தெரிஞ்ச ஒரு இருபது இருபத்தஞ்சி இயக்குநர்கள் அந்த நட்பு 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 வட்டாரம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆமாம், அந்தளவுக்கு நட்புக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பவர் stanley அவர்கள். ஆமாம், இடையில உடம்பு சரியில்லாமல் ஆப்ரேஷன் பண்ணி க்யூர் ஆகிட்டார். இப்போ திடீர்னு திரும்ப உடம்புல சரியில்லாமல் இதாயிடுச்சு. நல்ல மனிதர், நல்ல ஒரு இனிமையாக பழகக்கூடியவர். எங்கேயுமே ஒரு இயக்குனர் அப்படிங்கிற எங்கேயும் காட்டிக்காமல் எல்லார்ட்டையும் அன்பாக பழகுவார். ஒரு சில படைப்புகள் ஏப்ரல் மாதத்தில் இதெல்லாம் அவருடைய முதல் படம். முதல் படத்துலேயே ஸ்டாலிங்கிற அவர் பேரை பதிவு பண்ணிட்டார். அதை விட இன்றைக்கி இப்போ அவருக்கு அடையாளங்கிறது பெரியார் திரைப்படத்தில் அறிஞர் அண்ணாவா நடித்தார். அந்த அறிஞர் அண்ணா கெட்டப்பு அப்படியே அவருக்கு புரிஞ்சிருந்துச்சு. நாங்கள்லாம் பார்க்கும்போது அவர் வந்து முன்னெல்லாம் ஸ்டாலின் சார் கூப்பிட வாங்க அண்ணா அண்ணான்னு நாங்கள் கூப்பிட்ற அளவுக்கு அந்த கேரக்டருக்கு அது ஒரு பதிவாக இருந்துச்சு. உடம்பு சரியில்லாமல் இருந்து அது கொஞ்சம் க்யூர் ஆகிட்டார். அப்போ கூட அவர் சும்மா இல்லாமல் ஒரு படத்தை ரெடி, இப்போ ஒரு படம் லாஸ்ட் ஒரு படம் கரண்டில் பண்ணி முடிச்சிருக்காரு. அது வந்து மற்ற போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் அதுக்கு காத்திருக்கு, முடிச்சிருக்காரு. உடம்பு உடம்பு தான் கொஞ்சம் இப்போ நிறையா வந்து சின்ன வயசுலேயே எல்லாருக்கும் டக்கு டக்குன்னு பா இறந்துடுறாங்க. எல்லாம் பார்க்கும்போது உடம்ப எல்லோரும் கரெக்டாக பார்த்துக்கணும். ஒரு காருக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இயந்திரம், அது அது இயந்திரம் கொடுக்குற முக்கியத்துவத்தை நம்ம உடம்பு கொடுக்குறோமாங்கிறத கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ தொடர்ந்து சினிமா துறையிலே சின்ன வயசுலேயே இறந்துடுறாங்க. எல்லாம் பார்க்கும்போது பொதுவாக நம்ம வந்து உடம்பு நம்ம பார்த்துக்கணும். வருஷத்துக்கு ஒரு நம்ம செக்கப் பண்ணிக்கணும். நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கணும், மற்ற மற்றவங்களும் பார்த்துக்க முடியாது. ஸ்டாலின் அவர்கள் இந்த வயசில் அது உடல்நிலை சரியில்லாமல் இறந்தது ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரியது. இன்னொன்று, அவருக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை, தனி மனிதனாக வாழ்ந்தார். அது ஒரு பெரிய இழப்பு அவருக்கு. ஒரு இழப்புங்கிறது பணத்தை இழக்கிறது, சொத்தை இழக்கிறது, அதை விட நம்ம தன்னுடைய இளமை இழக்கிறோம்ல சினிமா சினிமாவுக்காக சினிமாவுக்காக நம்ம அது கல்யாணம் பண்ணாமல் இது வரைக்கும் அவர் வாழ்ந்துருக்காரு. அறுபது வயசு ஆயிடுச்சு. அது இப்போ எவ்வளோ ஒரு இழப்பு அது.
stanley சாரோட திடீர் மறைவு தாங்க முடியாத விஷயம். கொஞ்ச நாளாக கொஞ்சம் ஃபிசிக்கலி உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தார். பட் ரெக்கவர் ஆயிடுவார்னு தான் நாங்களாம் நினச்சோம். பட் சடன் வந்து மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இல்லை, அவர் ரொம்ப சிம்பிள். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக பழகிருக்கோம், நண்பராக பழகிருக்கோம். நான் அவரோட படம் பண்ணதில்லை, பட் சசியோட படமெல்லாம் பண்ணியிருக்கிறேன். எல்லாருமே ஒரு ஒன்றா வேலை ஜாலியாக இருந்தோம். ரொம்ப சாஃப்ட் டைப், எல்லாரோடையும் அட்ஜஸ்ட் பண்ணி போவார். சாதாரணமாக ஒரு கோபமும் வராது. நல்லா ஷைன் ஆகி வந்திருக்க வேண்டிய ஒரு ஆரம்பத்தில் நல்லா படங்கள்லாம் வந்தது. பட் நடுவில் கொஞ்சம் ஹிட் ஆகலை, அதனால கொஞ்சம் பேக் ஆயிடுச்சு. மற்றபடி நல்லா பிள்ளைங்களோட அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவருக்கு ஒய்ஃபு குழந்தைங்களாம் இருந்திருந்தால் எந்த அளவுக்கு இருக்குமோ அதை விட ஜாஸ்தியாக அவர் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க.
அவருக்கு
எல்லா ஃப்ரெண்ட்ஸும் பர்டிகுலராக சசி எல்லாம் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க அவரை.
என்னாச்சு திடீர்னு?
இல்லை, நடுவில் கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க. அது யூஸ்வலாக செட் ஆகணும் பாடியில். அது த்ரீ மந்த்ஸாக கொஞ்சம் சரியாக செட் ஆகலை. எல்லாருக்குமே அது சாதாரணமாக செட் ஆகாது. அது செட் ஆகலை, அதனால ரொம்ப பிரச்சனை.
என்னுடைய நண்பர் ss stanley, இயக்குனர், நடிகர், இன்றைக்கி காலையில் நாலு மணிக்கு மியாட் ஹாஸ்பிட்டலில் அவர் காலமாயிட்டார். அவருக்கு இப்போ தான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு கிட்னி ட்ரான்ஸ்ஃபர் நடந்தது. அதுக்கப்புறம் நல்லா தான் இருந்தார். என்னமோ தெரில, சின்ன இன்ஃபெக்ஷன் ஆகி இது மாதிரி யாரும் எதிர்பார்க்கல. இந்த நாள் வரைக்கும் பேசிக்கிட்டு தான் இருந்தோம் எல்லாரும். மறைஞ்சிட்டார். இந்த திரையுலகத்தில் என்னுடைய அதிகமான பயணம் வந்து அவரோட தான் போயிருக்கு. அவங்க குடும்பத்தோடு தான் போயிருக்கு. அவங்க குடும்பத்தில் இப்போதைக்கு அவங்க அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, அவர் தான்.
நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்தப்போ என் கூட பழகுன ஒரு நண்பன். நான் ரொம்ப நாங்கள் ஃபோன் பேசும்போது கூட அவ்வளோ ஒரு அந்யோன்யமாக பேசுகிற ஒரு ஆத்மார்த்தமான நண்பன். கொஞ்ச நாளாகவே பல வருஷமாக சில ப்ராப்ளமால் கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அவரோட ஆஸ் அ ஃப்ரெண்டாக ஒரு நல்ல குட் சோல், ஒரு கிரேட் ஹியூமன் பீயிங். நிச்சயமாக வந்து அவங்க சர்க்கிளில் இருக்கிற எங்கள் சர்க்கிளில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஒரு வலி தான் அது. ஏன்னா ஒரு நல்ல ஒரு ஆத்மார்த்தமான நண்பன், எல்லா விஷயத்தையுமே வந்து நம்பி ஷேர் பண்ணலாம். ஒரு நிம்மதியாக இருக்கும் அவங்க கூட பேசினா. எல்லாத்து மேலேயுமே அன்பு வச்சுருந்த ஒருத்தன், உண்மையான அன்பு வச்சுருந்த ஒருத்தன். Really miss him lot. அவனுடைய ஆத்மா சாந்த ஆகணும். இறைவன் அவனுக்கு.
உடம்புக்கு என்ன என்ன ஆச்சு சார் அவருக்கு? என்ன
அவருக்கு கிட்னி தான் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆச்சு. அப்போ ரீசெண்ட் டைமில் வந்து டிரான்ஸ்பிளான்டேஷனால் பண்ணியிருக்காங்க. பட்டு அது சரியாக ரிக்கவர் ஆகிறதுக்கு முன்னாடி டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகி ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. அது அன்ஃபார்ச்சுனேட்டாக அப்படி ஆயிருக்கு.
ம், கல்யாணம் பண்ணிக்கல, அந்த ஒரு வருத்தம் இருக்கலாம்.
ஆமாம்,
ஒரு வேற பாடியை கண் இது பண்ணாம பாதுகாக்காம விட்டுட்டாங்க.
இல்லை அப்படி இல்லை. அவர் நாங்கள் நிறைய தடவை சொல்லணும் மேரேஜ் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு. இன்ஃபேக்ட் நான் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணுவேன். பட் அவர் ரொம்ப அடமெண்ட்டாக இருந்தார் மேரேஜ் பண்ணுறதுல அவ்வளோ உடன்பாடு இல்லை. பட் அவருக்கு இந்த சர்க்கிள் ரொம்ப பெருசு, அவர் ஃப்ரெண்ட் சர்க்கிள் ரொம்ப பெருசு. சசி சார் ரொம்ப டேக் கேர் பண்ணியிருந்தார். பட்டு அவரோட இழப்பை வந்து நிச்சயமாக சொல்கிறேன், from the whole heart I miss him lot actually. கடவுள் அவனுக்கு நல்ல சாந்தியும் சமாதானமும் கொடுக்கணும்.
ஒரு படம் அப்போ நான் இப்போ இப்போ இல்லை, அவர் ஏப்ரல் மாதத்தில் பண்ண அந்த டயத்துலேயே யார்கிட்டையும் அந்த ஒரு படம் பண்ண இயக்குனர் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணார். யார் போனாலும் அந்த தம்பிம்பார், தோளில் கை கைவிட்டு பேசுவார். அவர் வந்து ஒரு பெரிய இயக்குனர் அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. நம்ம வந்து ஏப்ரல் மாதத்தில் பண்ண படம் டைரக்டர், புதுக்கோட்டையிலேருந்து சரவணன் பண்ண ஒரு இயக்குனர் அப்படின்னு நம்ம தான் கொஞ்சம் வியந்து பார்ப்போம். ஆனால் அவர் வந்து கேஷுவலாக இருப்பார். அதனால தான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து நிறைய நட்பு வட்டாரம்னு சொன்னோன்னா சும்மா நட்பு வராது. இன்றைக்கி பாருங்க, லிங்குசாமி, சசி, இப்போ முருகதாஸ், இவர் பாலாஜி சக்திவேலு, அஜயன் பாலா, பிரு பிருந்தா, இது சொல்லிட்டே போகலாம். இந்த வட்டங்கள் ஜா ஜாஸ்தியாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி அவர் படம் பண்ணி பல வருஷங்கள் ஆயிடுச்சு. இடையில உடம்பு சரியில்லாமல் எங்கேயும் அதிகம் டச் இல்லாமல் இருந்தார். ஃபங்க்ஷனுக்கு வர மாட்டார். ஏன்னா உடம்பு சரியில்லாதனால அது கொஞ்சம் இருந்தார். அப்படி இருந்தும் எனக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஆகி போச்சு அவர் வந்து வெளியே அதிகமாக இருக்கும் நிகழ்ச்சிக்கெலாம் வந்து. இன்றைக்கி வந்து அவர் இன்றைக்கி நிறைய பேர் மணிரத்னம் சார்லேருந்து, ராசா சார்லேருந்து, லிங்குசாமி, சிங்கம்புலி, ஏகப்பட்ட பேர் இன்றைக்கி பிரபலங்க நிறைய பேர் இன்றைக்கி வந்து பார்க்குறாங்கன்னா இது எல்லாமே அவர் வந்து இயக்குனராக ஜெயிச்சு சம்பாதிச்ச நட்பு உள்ளது. அவர் வந்து அவர் மனசு, அவர் மனசுக்கு வந்த கூட்டம் தான் இது. அவருடைய புகழுக்கு வந்த கூட்டம்னு சொல்கிறத விட அவர் மனசுக்காக வந்த கூட்டம் தான் அது.